ॐ नमो नारायणाय।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் பிப்ரவரி மாதம் சுவாமி தரிசனம் பார்க்கறதுக்கான புக்கிங் டேட்லாம் இப்போ அறிவிச்சிருக்காங்க. 18ஆம் தேதியிலேருந்து இந்த புக்கிங்லாம் ஆரம்பிக்குதுங்க. வழக்கம் போல் அதே மாதிரி தான் டேட்டில் ஆரம்பிக்குது. 18ஆம் தேதி எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பித்து 24ஆம் தேதி அகாமடேஷனோட இது முடியுது. 25ஆம் தேதி திவ்யா அனுக்கிரக ஹோமம் புக்கிங் இருக்கும். அது வரைக்கும் இதே மாதிரி தான் வரும் போல இருக்குது. இப்போதைக்கு அவங்க வந்து 4-5 அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் டேட்டு இப்போ அறிவிக்கல. அநேகமாக அது வந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் தான் அறிவிப்பாங்க. ஏன்னா இப்போ இது ஆரம்பித்த பிறகு இது முடிகிறதுக்கே 25 26 ஆகிடும். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஃபஸ்ட் வீக்கில் தான், டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் தான் வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் டேட்டு கண்டிப்பாக கன்ஃபார்மாக வருங்க. அந்த மாதிரி தான் வந்து லாஸ்ட் இயர் நடந்தது. அதனால தான் அப்படி சொல்கிறேன். இப்போ இந்த பிப்ரவரி மாதத்துக்கான புக்கிங் இப்போ பார்க்கலாங்க. இதில் இந்த வர மாதம் வர 18ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை காலையில் 10 மணிக்கு எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது புக்கிங் ஓப்பன் ஆகுதுங்க. இது வந்து புக்கிங் கிடையாது, இது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷனில் என்னென்ன வரும்னா, ஆர்ஜித சேவைன்னு சொல்லுவாங்க, சுப்பிரபாத சேவை, தோமால சேவை, அஷ்டதள பாத பத்மாராதன சேவை, அர்ச்சனை சேவைன்னு 4 சேவைகள் இதில் அடக்கங்க. இந்த 4 சேவைகளுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 18ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகி 20ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு 2 நாள் ஓப்பன்லேயே இருக்கும். அது இதில் வந்து சுப்பிரபாத சேவை முதல்ல பாருங்கள். சுப்பிரபாத சேவை 120 ரூபாங்க டிக்கெட். இது வந்து மாதத்தில் எல்லா நாளும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். எல்லா நாளும், திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை எந்த கணக்கும் கிடையாது. எல்லா நாளும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். 120 ரூபா டிக்கெட் இது. விடியகாலைல 3 மணிக்கு இந்த சேவை ஆரம்பிக்கும். 3லேருந்து 3:30 வரைக்கும் இந்த சேவை நடக்கும். அப்புறம் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். இது வந்து ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் 1க்கு வர சொல்லுவாங்க. 2 மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா 3 மணிக்கு அந்த கருடாழ்வார் மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, பெருமாளை போய் நம்ம பார்த்துட்டு வர இடத்துக்கு பேர் கருடாழ்வார் மண்டபம். அந்த மண்டபத்தில் எல்லோரும் நிற்க வச்சுட்டு சுப்பிரபாத பாராயணம் நடக்கும். அந்த சுப்பிரபாத பாராயணம் நடக்கும்போது அங்கப்பிரதட்சணம் பண்ணுற பக்தர்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு 20 நிமிஷம் அந்த சுப்பிரபாதம் முடிஞ்ச பிறகு கருவறை கதவுகளை திறந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே உள்ளே போகலாங்க. இந்த 4 சேவைகளில் உள்ள முக்கியமான விஷயம் என்னென்னா, மிக வெங்கடாஜலபதி பெருமாளை மிக மிக அருகில் போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ள சேவைங்க அது. இந்த சுப்பிரபாத சேவை அப்படி தான் பண்ணுவாங்க. எல்லாம் 3:30 மணிக்கு அந்த பாராயணம் முடிஞ்ச பிறகு எல்லா பக்தர்களையும் அந்த மண்டபத்தை தாண்டி அடுத்து இருக்கிற ஸ்தவன திருமண்டபம், அப்புறம் ராமர் மேடை, அப்புறம் சயன மண்டபம் வரைக்கும் போயிட்டு வெங்கடாஜலபதி பெருமாள் ஆஜான் பாபா 11 அடி உயரத்தில் கம்பீரமாக இருப்பார். அவர் போய் மிக மிக அருகில் பார்த்துட்டு வரலாங்க. அது தவிர அந்த கருவறையில் அந்த அவர் தவிர வேறு மற்றவங்க மற்ற என்னென்ன விக்கிரகங்கள்லாம் இருக்குது, மற்ற என்னென்ன சுவாமிகள்லாம் இங்கே இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குங்க. தினசரி முதல் முதல்ல பெருமாளை பார்க்கக்கூடிய பக்தர்கள் இந்த சுப்பிரபாத சேவை பக்தர்கள் தான். அதனால் இந்த சேவை ரொம்ப ரொம்ப முக்கியமான சேவையாக கருதப்படுங்க. அது 120 ரூபா டிக்கெட் இது. இதுக்கு அடுத்தது தோமாலை சேவை. தோமாலை சேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 220 ரூபாங்க டிக்கெட் இது. இது வந்து செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்கள் மட்டும்தான் பக்தர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஆக்சுவலாக தோமாலை சேவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 தடவை நடக்கும். காலையில் ஒரு தடவை நடக்கும், சாயங்காலம் ஒரு தடவை நடக்கும். ஆனால் இந்த சேவையை வந்து செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்கள் மட்டும்தான் பக்தர்களை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. மற்ற நாட்களில் இது வந்து பக்தர்களுக்கு அலௌடு கிடையாதுங்க. எல்லாமே ஏகாந்தமாக தான் நடக்கும்.
இந்த சேவை எப்போதும் பார்த்தீங்கன்னா சுப்பிரபாத சேவை முடிஞ்ச பிறகு அடுத்து இந்த சேவை நடக்கும். சுப்பிரபாத பக்தர்கள்லாம் வெளியில் வந்த உடனே தோமால சேவை பக்தர்கள்லாம் உள்ளே விடுவாங்க. இந்த சேவை எப்படின்னா அந்த கருடாழ்வார் மண்டபத்தை தாண்டி அதுக்கு அடுத்து இருக்கிற ஸ்தவன திருமண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்டபத்தில் வரிசையாக எல்லாரும் உட்கார வச்சுருவாங்க. இது வந்து மொத்தமே 10 பேர் தாங்க. அது ஆன்லைனில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 10 பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஆஃப்லைனில் ஒரு 10 பேர், மொத்தத்தில் 20 பேர் தான். அது தவிர விஐபி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள சேர்த்து ஒரு 25 பேர் 30 பேர் தான் மேக்ஸிமம் அந்த இதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்தவன திருமணத்தில் வரிசையாக எல்லாரும் உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சுட்டு பெருமாளுக்கு வந்து பெரிய பெரிய கூடைகளில் மலர் மாலைகள்லாம் வரும். அந்த மாலைகளை வச்சு பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. ஒரு 15 நிமிஷம் அந்த அலங்காரம் பண்ணும்பொழுது நம்ம அங்கே உட்காந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த ஒரு பெருமாளுக்கு சாத்துற மாலைகள் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. திருவடி மாலையிலேருந்து அவர் சிரசில் சொல்கிற மாலை வரைக்கும் தனித்தனியாக எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும். ஒரு ஒரு மாலைக்கும் ஒரு ஒரு பெயர் இருக்குது. அந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் அந்த அலங்காரம் பண்ணுவாங்க. அலங்காரம் பண்ணி முடித்த பிறகு பெருமாளுக்கு ஆரத்தி எடுப்பாங்க. நம்மளும் அதை கலந்துக்கிட்டு பெருமாளை போய் மிக மிக அருகில் பார்த்துட்டு வரலாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்புள்ள சேவை தோமாலை சேவை. செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்கள் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு 10 பேர் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. 220 ரூபாங்க டிக்கெட் இது. இதுக்கு அடுத்தது அர்ச்சனை சேவை. அர்ச்சனை சேவையும் இந்த தோமாலை சேவை மாதிரி தாங்க. அதே மாதிரி 220 ரூபா டிக்கெட்டு. செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்கள் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். மற்ற நாளில் பக்தர்களுக்கு அலோடு கிடையாது. இது தோமாலை சேவை முடிஞ்ச உடனே அடுத்து நடக்கிற சேவை தாங்க அந்த அர்ச்சனை சேவைங்கிறது. இதில் பெருமாளோட 1008 திருநாமங்களை தொடர்ந்து சொல்லி அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெருமாளுக்கு வந்து இந்த அர்ச்சனை பண்ணுவாங்க. 1008 திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணுறது தான் இந்த அர்ச்சனை சேவைங்கிறது. இதுவும் 220 ரூபா டிக்கெட்டுங்க. செவ்வாய், புதன், வியாழன் அந்த 3 நாட்கள் மட்டும்தான் பக்தர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதுவும் ஒரு நாளைக்கு 10 பேர் தாங்க பண்ண முடியும். தோமாலை சேவை மாதிரி அப்படியே இதுவும். இது 3 சேவைகள் இந்த மாதிரி தான். கடைசியாக இருக்கிறது அஷ்டதல பாத பத்மாராதன சேவை. இந்த சேவை பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு 108 தங்கத்தாமரை மலர்களால் அவருடைய திருவடியில் வரிசையை அடுக்கி வச்சு பெருமாள் வந்து பூஜை பண்ணுவாங்க. பெருமாளுடைய 108 திருநாமங்களை சொல்லி ஒரு ஒரு திருநாமத்துக்கும் ஒரு ஒரு தங்கத்தாமரை மலரை தூக்கி வைப்பாங்க. ஒரு ஒரு பேரை சொல்லி சொல்லி ஒரு ஒரு மலரை வைப்பாங்க. அந்த மாதிரி 108 திருநாமங்களை சொல்லி 108 தாமரை மலர்களை வைப்பாங்க. தாமரை மலர்கள்னா சாதாரண மலர்கள் இல்லைங்க, தங்கத்தால் செஞ்ச தாமரை மலர்கள் அதுதான் வைப்பாங்க. இதில் இந்த சேவைக்கு பேர் வந்து அஷ்டதல பாத பத்மாராதன சேவை அப்படிங்கிறதாங்க பேர் இது. இந்த சேவை வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் பக்தர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். மற்ற நாட்களில் இது வந்து பார்ட்டிசிபேஷன் பக்தர்களுக்கு கிடையாது. இந்த சேவைக்கு 1250 ரூபாங்க டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு. இந்த மாதிரி இந்த 4 சேவைகளும் பார்த்தீங்கன்னா பெருமாளை வந்து மிக மிக அருகில் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது சேவை. இந்த சேவைகளை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரையும் வரிசையாக உட்கார வச்சுருவாங்க கொண்டாந்து. அந்த ஸ்தவன திருமணத்தில் எல்லா பக்தர்களையும் உட்கார வச்சுட்டு இந்த சேவை நடக்கும். சுப்பிரபாத சேவை தவிர மற்ற 3 சேவைகளும் இதே மாதிரி தாங்க நடக்கும். ஒரு 20 நிமிஷம் பெருமாளுக்கு எதிராக நம்ம உட்காந்து பெருமாளை கண்குளிர பார்க்கலாங்க. அந்த மாதிரி வாய்ப்புள்ள ஒரு அற்புதமான சேவைகள் தான் அந்த 4 சேவைகளும். இதற்கான புக்கிங் வந்து வர மாதம் 18ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை காலையில் 18ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு இந்த புக்கிங் ஓப்பன் ஆகுது. 2 நாள் இது வந்து ஓப்பன்லேயே இருக்குங்க. அது 2 நாளில் நீங்கள் எப்போ வேணாலும் பதிவு பண்ணலாம். ஒரு தடவை தான் பண்ண முடியும். உங்கள் ஆதார் கார்டு போட்டு பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் திரும்ப திரும்ப பண்ண முடியாது. 20ஆம் தேதி 10 மணிக்கு இது க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. திரும்ப 12 மணிக்கு குலுக்கல் நடக்கும். அந்த குலுக்கல்ல நம்ம பேர் செலக்ட் ஆகிட்டால் நமக்கு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நம்ம பணம் கட்டிட்டு இந்த சேவையில் நம்ம பங்கு பெற முடியும். இதுவும் 3 மாதம் முன்னாடி தாங்க புக்கிங் ஓப்பன் ஆகுது. திறமை அதிகமாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த சாமி தரிசனம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல், யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ, அதாவது யாருக்கு வந்து பெருமாளை பார்க்கறதுக்கு மிக அருகில் பார்க்கறதுக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ, அதுமாதிரி பெருமாள் யாரை பார்க்க நினைக்கிறாரோ அவங்க இதை எடுத்துக்கிட்டுங்கிற மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா லக்கி ட்ராவில் மாற்றிட்டாங்க. இது ரொம்ப வருஷமாக இதுமாதிரி லக்கி ட்ராவில் தாங்க இருக்குது. இதில் சுப்ரபாத சேவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 270 பேர் வரைக்கும் மேக்ஸிமம் அலோவ் பண்ணுவாங்க. தோமால சேவையும் அர்ச்சனை சேவையும் 10 10 பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க. அஷ்டதல பாத பத்மாராதனா ஒரு நாளைக்கு 60 பேர் அலோவ் பண்ணுவாங்க. அது வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க. அது மற்ற நாட்கள் இது கிடையாது. நீங்களும் ஒரு ஒரு மாதம் ட்ரை பண்ணுங்கள். நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இது வரைக்கும் கிடைக்கல. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கிடைச்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு இந்த சேவை கிடைச்சிருக்குங்கிறத விஷயத்த சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட அனுபவத்தையும் அதுக்கப்புறம் போயிட்டு வந்த பிறகு சொல்லுங்கள். இதுக்கு அடுத்தது 21ஆம் தேதி காலையில் ஆர்ஜித சேவாவில் உள்ள கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை, இந்த 4 சேவைகளுக்கான புக்கிங் ஓப்பன் ஆகுதுங்க. 21ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு இது ஓப்பன் ஆகுது. இந்த சேவைக்கான டிக்கெட் கட்டணம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாங்க. அது கல்யாண உற்சவம் மட்டும் 2 பேரை தான் பண்ணலாம். தம்பதிகள் அப்படிங்கிற பேர் தான் இது பண்ண முடியும். 1000 ரூபா டிக்கெட்டு மினிமம் 2 பேருக்கு, அது குறைஞ்சி பண்ண முடியாது. இதில் இந்த சேவையில் முக்கியமான விசேஷம் என்னென்னா, கல்யாண உற்சவம் வந்து கோயிலுக்கு உள்ளே நடக்கிற சேவைங்க. அது சாதாரணமாக வெளியில் மண்டபத்தில் நடக்காது, கோயிலுக்கு உள்ளே நடக்கிற சேவை இது. 12 மணிலேருந்து 1 மணிக்கு அந்த சேவை நடக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு 10 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. 11 மணிக்குள்ள நீங்கள் ரிப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட உங்கள் டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு நேராக உள்ளே போக சொல்லுவாங்க. கோயிலில் மெயின் ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே போனோம்னா அங்கே இந்த துஜஸ்தம்பம் அப்படிங்கிற கொடிமரம் இருக்குது. அதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த துலாபார மண்டபம் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோயிலோட வெளிப்பிரகாரம். அந்த வெளிப்பிரகாரத்தை தான் மண்டபம் அங்கே தான் இருக்குது. கல்யாண உற்சவம் நடக்கிறதும் அந்த இடத்துல நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5000 பக்தர்கள் அந்த இடத்துல உட்காந்து ஒரு நாளைக்கு கல்யாண உற்சவத்தை பார்ப்பாங்க. அதனால் இந்த சேவைக்கு நீங்கள் புக் பண்ணி பாருங்கள். மினிமம் 2 பேர் தான் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப அற்புதமான, அதுவும் கோயிலுக்குள்ளே நடக்கிற ஒரு அரிய சேவை இது. இதில் தரிசனம் இந்த சேவை முடிஞ்சு 1 மணிக்கு முடிஞ்ச உடனே நீங்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு போகலாம். இதுக்கு அடுத்தது ஊஞ்சல் சேவைங்க. ஊஞ்சல் சேவையும் இதே மாதிரி தான், கோயிலுக்கு உள்ளே நடக்கிற சேவை தான் இது. ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே போனோம்னு வச்சுங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் கல்யாண உற்சவம் நடக்கிற இடம். இது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குங்க. அதே இந்த துஜஸ்தம்பத்துக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே அட்டாள மகால்னு ஒன்று வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஜனா மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து அந்த ஊஞ்சல் சேவை நடக்கும். நம்ம வந்து சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது அந்த வெள்ளி ரெண்டாவது கோபுரம் இருக்கு பாருங்க, அதை தாண்டி வந்து லெஃப்ட்டை திருப்பி விடுவாங்க. உள்ளே போய் நம்ம பிரசாதம் வாங்கிட்டு வெளியில் வருவோம். ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும், சுற்றிட்டு தான் திரும்ப வருவோம். அந்த மண்டபத்துக்கு பேர் தாங்க அட்டாள மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த மண்டபத்தில் தான் வந்து ஊஞ்சல் சேவை நடக்கும். அந்த இடத்துல ஒரு ஊஞ்சல் ஒன்று இருக்குங்க ஒரு அறையில். அது ஒரு கண்ணாடி அறை இருக்குங்க. அதில் அந்த கண்ணாடி அறையில் ஊஞ்சல் இருக்கும். அந்த ஊஞ்சலில் கொண்டு வந்து பெருமாளும் தாயாரை உட்கார வச்சுட்டு ஊஞ்சல் ஆட்டுவாங்க. அதில் வந்து பெருமாளுக்கு நிறைய பாடல்கள்லாம் பாடுவாங்க. அது முடிஞ்ச உடனே ஆரத்தி காமிப்பாங்க. அதை பார்த்துட்டு வெளியில் வந்துடலாங்க. 1:30லேருந்து 2 வரைக்கும் அதோட டைமிங்கு. 2 மணிக்கு ஆரத்தி எடுப்பாங்க. அது முடிஞ்ச உடனே நம்மளாம் ஏஞ்சி போயிட்டு அந்த ஊஞ்சல் சேவை கலந்துக்கிட்டவங்கலாம் அவங்களாம் ஏஞ்சி போயிட்டு அந்த பெருமாளை அந்த கண்ணாடி அறை மாளிகையில் போய் உள்ளார போய் நம்மளும் அந்த பெருமாளை போய் பிரதட்சணமாக சுற்றி வரலாங்க. அதுக்கான வாய்ப்புகள் உள்ள சேவை இது. கோயிலுக்கு உள்ளே நடக்கிற ஒரு அற்புதமான சேவை இந்த ஊஞ்சல் சேவை. கோயிலுக்கு வெளியே நடக்கிற சேவை இது. கோயிலுக்கு வெளியில் வந்தோம்னா அந்த இடத்துல ஒரு பெரிய தேர் ஒன்று இருக்கும் பாருங்க. தேருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைபவ திருமண்டபம்னு சொல்லுவாங்க.
அந்த மண்டபத்தில் தான் அந்த ஆர்ஜித பிரம்மோற்சவம் சேவை நடக்கும். இந்த சேவைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை வந்து ஒரு 5 வகையான வாகனத்தில் அந்த இடத்துல எழுந்தருள்வார். கரெக்டாக 2:30 மணிக்கு இங்கே வருவார் பெருமாள். இந்த ஊஞ்சல் சேவை முடிஞ்ச உடனே அடுத்தது நேராக அந்த மண்டபத்துக்கு தான் வருவார். உள்ளே கொண்டு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வகையான வாகனங்கள் இந்த உள்ளே வச்சுருக்காங்க. அந்த வாகனத்தில் ஏறி பெருமாள் வந்து வெளியில் வருவார். வெளியில் வச்சு அவருக்கு ஆரத்தி எடுப்பாங்க, பாடல்கள்லாம் பாடுவாங்க, திரும்ப போயிடுவார். அது மாதிரி 5 வாகனத்தில் மாறி மாறி வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பாருங்க. இதுதான் இந்த ஆர்ஜித பிரம்மோற்சவம்னு பேர். 2:30 மணிக்கு இந்த சேவை நடக்குங்க. அது 2:30லேருந்து 3:30ன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக 2:30 மணிக்கு போனீங்கன்னா கன்ஃபார்மாக இதை பார்க்க முடியும். இதுக்கும் 500 ரூபா தாங்க டிக்கெட்டு. அதுக்கடுத்தது கடைசியாக இருக்கிறது சகஸ்ர தீப அலங்கார சேவை. கோயிலுக்கு வெளியே நடக்கிற ஒரு அருமையான சேவை இது. எல்லா பக்தர்களுமே இதை பார்த்துருப்பீங்க. கோயிலுக்கு வெளியிலே நடக்கும். 1008 விளக்குகள் ஏற்றி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல சாயந்தரம் 4:30 4:45க்கு பெருமாள் தாயாரோட சேர்ந்து வருவார். இந்த ஆர்ஜித பிரம்மோற்சவம் சேவை முடிஞ்ச பிறகு அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்ப அங்கேருந்து 4:30 மணிக்கு கிளம்பி இந்த இடத்துக்கு வருவாருங்க. இந்த இடத்துல பெரிய ஊஞ்சல் ஒன்று இருக்கும். அந்த இடத்த கொண்டாந்து ஊஞ்சலில் அவர் உட்கார வச்சுட்டு தொடர்ந்து பாடல்கள்லாம் பாடுவாங்க. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் நிறைய பாடல்கள்லாம் பாடி முடித்த பிறகு அப்புறம் இந்த இடத்துல ஆரத்தி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் பெருமாள் அங்கேருந்து கிளம்பிடுவாருங்க. இந்த சேவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு 1 hour தாங்க ஆகும். அதுக்கு மேலே ஆகாதுங்க. அது வாய்ப்பு இருக்கவங்க இந்த சேவையிலையும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேவையில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது நீங்கள் சாமி தரிசனம் பண்ண போகும்பொழுதோ இந்த சேவையில் கலந்துக்க போகும்போதோ எங்கே போகணுன்னா, இப்போ கோயிலோட ராஜகோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா தெற்கு மடவிலாங்க இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுபதம் அப்படின்னு ஒரு என்ட்ரி இருக்கும். எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோயிலுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். அது வழியாக நேராக மேலே ஏறி போய் தான் 300 ரூபா டிக்கெட்டு, ஃப்ரீ தர்ஷன் டிக்கெட்டு எல்லாத்துக்கும் அப்படி தான் போகணும். அந்த வழியாக தாங்க இந்த ஆர்ஜித சபாவுக்கும் போகணும். அதுக்கு பேர் வந்து சுபதம் வழின்னு சொல்லி போர்டு, பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. நேராக அங்கே போக வேண்டியதாங்க. இது முடிஞ்ச பிறகு அடுத்தது 5:45 கிளம்பி நீங்கள் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு போயிடலாம். உடனே சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாங்க. வெயிட்டிங் டைம் இருக்காதுங்க. அதில் 500 ரூபாங்க டிக்கெட். இது இதற்கான புக்கிங் வந்து 21ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. அது அதே நாள் மத்தியானத்தில் பார்த்தீங்கன்னா இதே ஆர்ஜித சேவாக்கான விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன். அதாவது விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன்னா இந்த கல்யாண உற்சவம் ஊஞ்சல் சேவையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேவைகளை நம்ம டேரெக்டாக கலந்துக்க முடியாது. ஆன்லைனில் தான் இது புக்கிங் பண்ண முடியுங்க. ஆன்லைனில் புக்கிங் பண்ணிவிட்டு இது கலந்துக்கிறது நம்ம ஆன்லைனில் தான் கலந்துக்க முடியும். டிவியில் பார்க்கலாம், இல்லை நம்ம செல்ஃபோன்லேயே பார்க்கலாம். ஆனால் டேரெக்டாக அந்த சேவையில் போய் கலந்துக்க முடியாது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி நீங்கள் புக் பண்ணுறீங்க, இந்த விர்ச்சுவல் சேவா மூலமாக கல்யாண உற்சவம் புக் பண்ணீங்கன்னா அன்றைக்கி நீங்கள் அங்கே போக முடியாதுங்க. பிப்ரவரி 10ஆம் தேதி நீங்கள் அங்கே போக முடியாது. ஆன்லைனில் தான் இது பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். டிவியில் போடுவாங்க, அதை பார்க்கலாம். டிவியில் நம்ம பேர் நட்சத்திரம்லாம் அவங்க படிப்பாங்க, அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். இல்லைன்னா நம்ம வந்து வாயை விட்டு நம்ம மனசு நம்மளை சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய குலம் கோத்திரம் உங்களுடைய பெற்றோர் பேர் எல்லாத்தையும் சொல்லுங்கள், உங்கள் நட்சத்திரம் பேரெல்லாம் சொல்லிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்ல வேண்டியதாங்க. எல்லாரும் சொல்லி முடிச்ச பிறகு அவங்க தொடர்ச்சியாக அந்த மந்திரங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் அந்த விர்ச்சுவல் சேவாவில் கல்யாண உற்சவம் இந்த மாதிரி தாங்க நடக்கும். இதுவும் 500 தாங்க டிக்கெட்டு. கல்யாண உற்சவம் வந்து வழக்கம் போல தான் 2 பேர் 1000 ரூபாங்க தான் பண்ண முடியும். மற்ற சேவைகள் எல்லாமே 500 ரூபா டிக்கெட்டு. இதுலேயும் ஊஞ்சல் சேவை, சகஸ்ர தீபாலங்கார சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், இந்த 4 சேவைகளுமே நடக்குங்க. அது இதில் என்ன விசேஷம்னா, இந்த மாதிரி சேவைகளை நம்ம ஆன்லைனில் கலந்துக்கிட்டு நம்ம புக்கிங் லிஸ்ட்டில் பணம்லாம் கட்டிடுவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா புக்கிங் லிஸ்ட்டில் போய் ரெடியாக இருக்கும். அந்த ரிசிப்டை போய் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அதில் வந்து புக் தர்ஷன் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதாவது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு தனியாக நம்ம புக் பண்ணணும். ஆமாங்க, இது வந்து 2 ப்ராசஸ். முதல்ல வந்து இந்த ஆன்லைனில் சேவையில் கலந்துக்கிறது, ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு பணம் கட்டிட்டு அந்த சேவை குறிப்பிட்ட நாளில் நடக்கும். நம்ம வந்து டிவிலேயோ இதுலேயோ பார்க்கலாம். அந்த மாதிரி தான் அது. என்றைக்கு நீங்கள் புக் பண்ணுறீங்களோ அதுலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளார நீங்கள் தரிசனத்துக்கு தனியாக புக் பண்ண முடியும். அந்த மாதிரி வாய்ப்புள்ள சேவை இது. மாதம் மாதம் ஓப்பன் ஆகுது இல்லைங்களா அந்த விர்ச்சுவல் சேவாங்கிறது. அந்த மாதிரி ஓப்பன் ஆகும்பொழுது அதில் போயிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனா முதல்ல நீங்கள் சேவைக்கு புக் பண்ணணும். அது முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் தரிசனத்துக்கு புக் பண்ணணும். அந்த மாதிரி தான். ஆனால் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் மாதிரி சேவைக்கு புக் பண்ணி பணம்லாம் கட்டிட்டேன், நான் வந்து அடுத்து தரிசனம் தான் பார்க்கணுன்னா டேரெக்டாக அந்த சேவை ஓப்பன் ஆகும்பொழுது உங்களுடைய புக்கிங் ஹிஸ்ட்ரிக்கு போயிட்டு அதில் போய் பார்த்தீங்கன்னா புக் தர்ஷன் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த குறிப்பிட்ட நாள் ஓப்பன் ஆகும். அதாவது குறிப்பிட்ட சேவை ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் அதில் நீங்கள் எப்போ வேணுமோ அதில் நீங்கள் அந்த மாதத்துக்கான டேட்டில் உங்களுக்கு தேவையான டேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாங்க. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி பணம்லாம் கட்டிடுறீங்க, மறுபடியும் நீங்கள் தர்ஷனுக்கு பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சேவைக்கு நீங்கள் ஏற்கனவே பணம் கட்டினதுனால அடுத்தாப்புல எப்போ வாய்ப்பு இருக்கோ அப்போ போயிட்டு தர்ஷனுக்கு புக் பண்ணிட்டு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான சேவைங்க அது. சேவையில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சேவையில் நீங்கள் 500 ரூபா டிக்கெட்டாக இருந்தாலும் ஆர்ஜித சேவையாக இருந்தாலும் இது வந்து 300 ரூபா டிக்கெட் வழி தான் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு விடுவாங்க. ஏன்னா இந்த சேவையில் நம்ம நீங்கள் டேரெக்டாக கலந்துக்க போகிறது இல்லை, ஆன்லைனில் தான் சேவையில் கலந்துக்கிறீங்க. அதனால் இந்த சேவைக்கு 500 ரூபா டிக்கெட் வழியாக உள்ளே விட மாட்டாங்க, 300 ரூபா டிக்கெட் வழியாக தான் உள்ளே விடுவாங்க. அதுமாதிரி புக்கிங் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே 2 மணி தான் ஸ்லாட் ஓப்பன் ஆகும். 2 மணி 4 மணின்னு ஸ்லாட் ஓப்பன் ஆகும். அந்த ஸ்லாட்டை புக் பண்ணிவிட்டு நீங்கள் போய் 300 ரூபா டிக்கெட்டில் எல்லாரும் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட சேர்ந்து நீங்களும் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அடுத்தது அங்கப்பிரதட்சணம். இது வந்து 23ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுதுங்க. இது வந்து ஒரு நாளைக்கு 750 பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இது ஆன்லைனில் மட்டும்தாங்க, இது ஆஃப்லைனில் கிடையாது. நேரடியாக போய் இது எடுக்கவே முடியாது. ஆன்லைனில் 3 மாதத்துக்கு முன்னாடியே புக்கிங் ஓப்பன் ஆகும்போது எடுத்தால் தான். இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட்டு. அதனால் வந்து புக்கிங் ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷத்தில் இது ஃபுல் ஆகிடுதுங்க. அது ஒரு நாளைக்கு 750 டிக்கெட் இருந்தாலும் 3 நிமிஷத்தில் இந்த டிக்கெட் எல்லாமே புக் ஆகிடுது. அதனால் இது தேவை உள்ளவங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி லாகின் பண்ணி ரெடியாக இருந்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் புக் பண்ணிட்டு வெளில வரலாங்க. இது வந்து பேமெண்ட் ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சீக்கிரம் அது புக் ஆகிடும். இது 23ஆம் தேதி காலைல 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது. இந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு நம்ம ஈர துணியோட குளிச்சுட்டு போகணுங்கிறதாங்க அவங்களோட முக்கியமான ஒரே ஒரு கண்டிஷன். இது நைட்டு 1:30 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. 300 டிக்கெட்டு என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட தான் வர சொல்லுவாங்க. நைட்டு 1:30 மணிக்கு குளிச்சுட்டு ஈர துணியோட வர சொல்லுவாங்க. நம்ம கையில் ஆதார் கார்டு ப்ளஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு தான் போகணும். அங்கே செக் பண்ணிவிட்டு உள்ள 2:30 வரைக்கும் வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸ் 1ல் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. 2:30 மணிக்கு திறந்து விட்டாங்கன்னா 3 மணிக்கு கரெக்டாக கோயில் வாசல் அடையலாம். 3 மணிக்கு சுப்ரபாத பாராயணம் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம அங்கப்பிரதட்சணம் பண்ண சொல்லுவாங்க. முதல்ல பெண்கள்லாம் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஆண்கள் பண்ண முடியும். பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 3:30 மணி 3:45க்கு சுப்ரபாத பக்தர்கள்லாம் வெளியில் வந்த உடனே நம்மளை சாமி தரிசனம் பார்க்கறது அனுப்புவாங்க. போய் பண்ணிவிட்டு சாமி தரிசனம், அதுக்கப்புறம் போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துடலாங்க. இதுக்கு ஒரு லட்டு பிரசாதம் உண்டு, அதை வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல சேவைங்க அது. நிறைய பேருக்கு அங்கப்பிரதட்சணம் பண்ணுறதுக்கு ஒரு வேண்டுதலாக இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த சேவையில் எப்படியா கலந்துக்கணும் ஒரு ஆர்வம் இருக்கும். அதுமாதிரி தேவை உள்ளவங்க யூஸ் பண்ணிங்க. 23ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு இது ஓப்பன் ஆகுதுங்க.
ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் கலந்துக்கலாம். எந்த வயது வித்தியாசம் கிடையாதுங்க. 12 வயசு உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் கூட அழைச்சிட்டு போகலாம். அவங்களுக்கு வந்து டிக்கெட்டு கிடையாது. அவங்க கூட நீங்கள் அழைச்சிட்டு போகலாங்க. அடுத்தது 23ஆம் தேதி அதே நாள் மத்தியானம் 3 மணிக்கு முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கான புக்கிங் ஓப்பன் ஆகுதுங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ டிக்கெட் தான். இதுவும் ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் 1000 பேர் வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. இதுவும் ஆண்கள் பெண்கள் இது கணக்கு கிடையாது. இதில் உள்ள கண்டிஷன் என்னென்னா, முதியோர்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து 65 வயசு பூர்த்தி ஆகிருக்கணுங்க. அது 65 வயசு நடந்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் அக்செப்ட் பண்ணாது. 65 வயசு பூர்த்தி ஆகிருக்கணும். அதுமாதிரி மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவங்கள்ட்ட வந்து அவங்க கவர்மெண்ட் கொடுத்த சர்டிஃபிகேட் அவங்கள்ட்ட இருக்கணும். இது ஒன்று தாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் வரலாம். அவங்க வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க ஒரு ஒரு கண்டிஷனு. இதுக்கு வந்து நீங்கள் இந்த புக்கிங் பண்ணும்பொழுது முதியோர் மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்களுடைய ஆதார் கார்டு அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிக்கு யாராவது ஒருத்தவங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதில் அந்த ஆன்லைனில் புக்கிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல எந்த கேட்டகரின்னு கேட்கும். அது வந்து நீங்கள் சீனியர் சிட்டிசனா இல்லை மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு கேட்கும். அதில் நீங்கள் எதுன்னு செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்கம்பனி வித் ஸ்பௌஸ் அப்படின்னு கேட்கும். அதாவது உங்களுடைய கூட யாராவது துணைக்கு யாராவது வராங்கன்னு கேட்கும். அதில் நீங்கள் அழைச்சிட்டு போகிற பிளானில் இருந்தீங்கன்னா அவங்க ஆமான்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவங்களோட டீட்டெயில் மட்டும் கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 50 வயசாவது இருக்கணுங்க. அது குறைவாக இருந்தால் அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி யார் அழைச்சிட்டு போக முடியுமோ அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்களோட டீட்டெயில் மட்டும் கொடுக்கணும். அவங்களுடைய ஆதார் கார்டு அப்லோட் பண்ண வேண்டியதில்லை, பட்டு அவங்களோட டீட்டெயில் கொடுக்கணும். அவங்க பேர், அவங்க ஆதார் நம்பர் இதில் நீங்கள் பதிவு விடுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தாங்க மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்களுக்கும் யாராவது கூட அழைச்சிட்டு போகிறது வாய்ப்பு இருக்குங்க. இந்த சேவை வந்து மத்தியானம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ள ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து இடது பக்கம் அந்த சுபதம் என்ட்ரின்னு இருக்கும். அதுக்கு அந்த தெற்கு மட வளாகம் அது வழியாக போனோம்னா இடையில ஒரு பாலம் ஒன்று தெரியும். பக்தரெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பாலம் தானோன்னு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹால், 2 ஹால் வச்சுருக்காங்க. அதுதான் அந்த ரிப்போர்ட்டிங் இடங்க. அது அந்த இடத்துக்கு நீங்கள் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ள அங்கே போயிட்டீங்கன்னா உங்களோட டிக்கெட்டை செக் பண்ணிவிட்டு அங்கேயே வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அங்கேயே நமக்கு சாப்பாடு, பால், வாழைப்பழம் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. வேணுங்கிறவங்க வாங்கி சாப்பிட்லாங்க. கரெக்டாக 2, 2:30 மணிக்கு திறந்து விடுவாங்க. 2:30 மணிக்கு திறந்து விட்டாங்கன்னா நேராக நீங்கள் அந்த க்யூ லைன் வழியாக நடந்து போயிட்டு கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போய் 2:30லேருந்து 3:30க்குள்ளார சாமி தரிசனம் பார்த்துட்டு வரலாங்க. இந்த மாதிரி இந்த சேவை நடக்கும் பொழுது பொதுமக்கள் எல்லாருமே நிப்பாட்டிடுவாங்க. யாருமே வராததுனால நீங்கள் வந்து எந்த விதமான அவசரமும் இல்லாமல் தள்ளுமுள்ளு இல்லாமல் நிதானமாக சாமி பார்த்துட்டு வரதுக்கான ஒரு அருமையான வழிங்க அது. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க 65 வயசுக்கு மேலே யாராவது இருந்தால் கூட அவங்கள அழைச்சிட்டு நீங்கள் போயிட்டு அவங்க மூலமாக நீங்களும் சாமி தரிசனம் ஃப்ரீயாக பார்க்கலாம். அதுவும் வந்து நிதானமாக பார்க்கலாம். அதுதாங்க முக்கியம். முதியோர்களுக்கு மட்டும் இலவசம் கிடையாதுங்க. கூட போகிறவங்களுக்கும் இந்த டிக்கெட் இலவசம் தான். வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. இந்த சேவைகள் வந்து ஒரு ஒரு நாளும் என்றைக்கு ஓப்பன் ஆகுதோ அன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா இந்த சேவை எப்படி புக் பண்ணுறது, எப்படி ஈஸியாக புக் பண்ண முடியும் அப்படிங்கிற டிப்ஸு அன்றைக்கி காலையில் இந்த எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ் சொல்லுவேன். அது கூட சேர்த்து சொல்கிறேன். தேவை உள்ளவங்க அதை யூஸ் பண்ணிங்க. அதுக்கு அடுத்தது வந்து 300 டிக்கெட்டும் அக்காமடேஷன் டிக்கெட்டும் ஓப்பன் ஆக போகுதுங்க. அதுக்கான டீட்டெயில்ஸு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேங்க. தொடர்ந்து இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.